ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 348வது நாமாவளியாக ஓம் டமரோத்கட சன்னாதாய நமஹ. டமரோத்கட சன்னாதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி டமாரத்தின் அந்த துவனியை காட்டிலும் உயர்ந்த நல்ல துவனியை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அந்த டமாரம்னு சொல்கிறா இல்லையா, அந்த டமருகுனா உடுக்கு ஓசைன்னா பார்த்தோம். அதனுடைய அந்த சப்தம் எப்படி இருக்கும், அதை விட அதிக சப்தமாகவும் அதில் விசேஷமான இசையோடு அந்த சப்தத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது அதை காட்டிலும் இறைவனிடத்தில் மிகப்பெரிய அந்த பராக்கிரமம் இருக்குது அப்படின்றத தத்துவார்த்தமாக சொல்லுது இந்த நாமாவளி. இறைவன் எல்லா சப்தங்களையெல்லாம் ஆதாரமாக கொண்டவர், எல்லாத்துக்கும் அவர்கிட்டேருந்தான் உண்டாகுது அனைத்துமே. அதனால்தான் அம்பாள் சரஸ்வதி அம்பாள் சன்னிதானத்தில் வீணை வாசிக்கும் பொழுது அம்பாள் சபாஷ்னாலாம் அந்த 3 எழுத்தில் அந்த சரஸ்வதிக்கு அவ்வளோ ஒரு இசையினுடைய ஆனந்தம் கிடச்சிருத்தான். அப்போ இவ்வளோ நேரம் வாசித்த அந்த இசையை விட அம்பாள் சொன்ன அந்த 3 எழுத்து அவ்வளோ உயர்வாக இருந்தது. மனசுக்கு முழுமை அடைஞ்சிடுத்து, சந்தோஷமாயிடுத்துன்னு வீணையை ஓரமாக எடுத்து வச்சுட்டு எழுந்துட்டாலாம். அப்படி அந்த ஒரு சப்தத்துக்கு அம்பாள்கிட்டேருந்து வந்த அந்த சப்தம் அவ்வளோ பெரிய ஒரு இனிமையாக இருக்கும். அது மாதிரி அந்த டமாரத்தினுடைய துவனியை காட்டிலும் உயர்ந்த நல்ல துவனி முருகன்கிட்டேருந்து வரும் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னும் ஒரு அர்த்தம், அதனுடைய தத்துவார்த்தம் என்ன அப்படின்னா, டமரஹானா சண்டை, கூச்சலோட ஒழுங்கினம் பண்ணிட்டு கலகம், அந்த கூச்சல் பண்ணுறா இல்லையா, அந்த எதிரியை பயமுறுத்துறதுக்காக கத்துறா இல்லையா, அந்த கத்தரை அந்த எதிரியை அச்சுறுத்தக்கூடிய ஒலி இவர்கிட்டேருந்து வருமா. எப்படி சத்தத்தை சத்தத்தால் அடக்கணும்னு சொல்லுவாளோ அது மாதிரி அசுர சக்திகள் எப்பேற்பட்ட விதமான அடியார்களுக்கு துன்பத்தை கொடுத்தாலும் அந்த எதிரிகளை அடக்கக்கூடிய, அந்த எதிரிகளையும் அச்சுறுத்தக்கூடிய ஒளி உடையவராக முருகப்பெருமான் இருக்கார் அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தம். அப்படி இறைவன்கிட்டேருந்து நாத விந்து கலைகள் எல்லாம் வெளிப்பட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதாரமாக இருக்குது. அதை இந்த நாமாவளி அழகாக அவருடைய துவனி எப்பேற்பட்டது, இனிமையானது, அசுர சக்திகளெல்லாம் அடக்க வல்லதுன்ற தத்துவத்தை வர்ணிக்கக்கூடிய நாமாவளி. ஓம் டமரோத்கட சன்னாதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.